அறத்தான் ஓட்டத்துக்கு வேற யாரும் மேல ஏற கூடாது அற வாங்குவேன் அனுபவம் இருக்குல்ல நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா தம்பி நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிடும் பல இடங்களில் பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்பீடுல கோயில் இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு ஐம்பதனாயிரம் பேர் இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடுவோம் பத்து இருபது பேர் உயிர் போயிடும் இது புரியாம பல பேரு வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க எங்க சத்தியா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணு எடுபடல அதெல்லாம் எடுபடாது மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல தான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் பத்திரிக்கையாளர்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன் வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு கால செய்தி போடுவாங்க மேல ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த ஐம்பதனாயிரம் பேர் ஓடவே போட மாட்டாங்க வைகோ வந்தாரு அங்க நின்னவங்களை எல்லாம் அடிச்சாரு ஏன் அடிச்சாரே இது ஏன் பிள்ளைங்க ஏன் பிள்ளைங்க என் பேர பிள்ளைங்க அது கீழே விழுந்து அது காயம் வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு நான் வருத்தப்படுவேன் ரவி கீழே இல்லையா உடம்பு பலமா இருக்கு தூக்கி வெளியே போட்டுருவேன் அதாவது தம்பிகளே நான் வந்து பட்டாளத்தில் இருக்க வேண்டியவன் தெரியாம அரசியலுக்கு வந்துட்டேன் ஏன்னா கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பி இருக்காங்க நாலு மணிக்கு நாலு மணிக்கு நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்க இருக்க மாட்டீங்க

அடித்து தூக்கி வெளிய போட்டேன் பத்து பேர் கார விழுந்த உடனே இருநூறு பேர் பிளாட் பார்த்து ஒழுங்கா ஏறிட்டான் அதனால அடி உதவுற மாதிரி சில வேலையில அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு பட்டி காட்டுல பழமொழி சொல்லி வச்சிருக்க நல்லதுக்கு தான் அடிக்கணும் சண்டை போட்டு கிடக்கூடாது நீங்க எல்லாம் என் பேர பிள்ளைய மாதிரி இருக்கீங்க உங்களோட நான் ஸ்போர்ட்ஸ் மேன் நான் காலேஜ் வாலிபால் பிளேயர்